வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் சிறப்பு தொகுப்பு. தேசிய ஒருமைப்பாட்டு வார விழாவை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் காரைக்கால் கல்வித்துறை மூலம் பண்பாட்டு இணக்க நாள் கொண்டாடப்பட்டது. காரைக்கால் கல்வித்துறை மூலம் பண்பாட்டு இணக்க நாள் காரைக்கால்மேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவின் ஒரு பகுதியாக தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் வகையில் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. முன்னதாக விழாவினை காரைக்கால் முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜயமோகனா துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக VOC பள்ளியின் முதல்வர் கனகராஜ், சமூக நலத்துறையின் இயக்குனர் சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள வெவ்வேறு பள்ளிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்ட திமுக அமைப்பாளரும் தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு AMH Nazim அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்கால் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அலுவலகத்தில் மாணவ மாணவியருக்கு பாஸ்போர்ட் பதிவு செய்யும் விண்ணப்பம் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாநில திமுக அமைப்பாளர் தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு AMH Nazim அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்கால் அயலக அணி சார்பாக காரைக்கால் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் நிறுவனத்தில் மாணவ மாணவியருக்கு பாஸ்போர்ட்டிற்கு பதிவு செய்ய விண்ணப்பம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நிரவி திருப்பட்டினம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன், காரைக்கால் திமுக விவசாய அணி அமைப்பாளரும் வடக்கு தொகுதியின் ஒருங்கிணைப்பாளருமான பிரபு என்கிற பிருத்திவிராஜ், AMHN Nukman ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காரைக்கால் அயலக அணி அமைப்பாளர் வசந்தன் வரவேற்புரையாற்றினார். காரைக்கால் அயலக அணி தலைவர் கார்த்திகேசன் தொகுத்து வழங்கினார். துணை அமைப்பாளர் ARK மணி நன்றியுரை கூறினார். காரைக்கால் அயலக அணி துணைத் தலைவர் சண்முக பிரபு, துணை அமைப்பாளர்கள் நேசம் நவாஸ், JM Senthil Prabhu, Kuwait Siddique, Vijayabaskar ஆகியோர் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்கால் மாவட்டம் திருநகர் பகுதியில் KYC எனப்படும் ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டு இணைக்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. காரைக்கால் திருநகர் பகுதியில் KYC எனப்படும் ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டு இணைக்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. காரைக்கால் மக்கள் போராட்டக் குழு ஒருங்கிணைப்பாளர் AST Ansari Babu மற்றும் ஆதி திராவிடர் பழங்குடியின மக்கள் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் சூர்யா ஆகியோரின் கோரிக்கைகளுக்கும் இணங்க புதுச்சேரி அரசின் பொது சேவை மையத்தின் வாயிலாக KYC எனப்படும் ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டு இணைக்கும் சிறப்பு முகாம் கடந்த 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு முகாமில் காரைக்கால் நகர பகுதியில் வசிக்கும் சுமார் 700க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருகை தந்து பயன்பெற்றனர். நிகழ்வை திருநகர் வளர்ச்சிக் குழுவை சேர்ந்த ஆதிமுரசு, செல்வகுமார், தமிழரசன், விஜய், தினேஷ், ஆதவன் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்து இருந்தனர். இறுதியாக சிறப்பாக முகாமை நடத்துவதற்காக உறுதுணையாக இருந்த பொது சேவை மையத்தின் ஊழியர்களுக்கு குயிலி மாதர் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. காரைக்காலில் தேசிய மாணவர் படையில் 78வது உதய தின விழா தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. காரைக்காலில் தேசிய மாணவர் படையில் 78வது உதய தின விழாவை முன்னிட்டு அம்பாள் சத்திரம் நேதாஜி நகரில் தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் தேசிய மாணவர் படை மாணவர்கள் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் வைத்து சிறப்பாக கொண்டாடினர். இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக பெற்றோர் சங்க தலைவர் LSP Cholasingarayar, எம்ஸ்டார் ரெரா ரெஜென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் நிறுவனர் சுரேஷ், செயலாளர் காளீஸ்வரி, வங்கி மேலாளர் நிவின் ஆகியோர் கலந்து கொண்டனர். தேசிய மாணவர் படையின் 78வது உதய தின நாளில் மாணவர்கள் ஆர்வமுடன் மரக்கன்றுகள் வைத்து மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தூய மரியன்னை பள்ளியின் தேசிய மாணவர் படை அதிகாரி பிரான்சிஸ் சேவியர் சிறப்பாக செய்திருந்தார். காரைக்கால் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் காரைக்கால் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் 76வது சட்ட நாள் விழா நடைபெற்றது. காரைக்கால் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் காரைக்கால் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் 76வது சட்ட நாள் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில முதன்மை நீதிபதி ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் பாரத சக்கரவர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். முன்னதாக நீதிமன்ற வளாகத்தை ஆய்வு செய்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய நீதியரசர் பாரத சக்கரவர்த்தி தற்பொழுது உடல் உறுப்பு தானம் குறித்து பல்வேறு சந்தேகங்கள் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிற நிலையில் சமூகத்தில் உடல் உறுப்பு தானம் என்பது உறுப்பு தானமாக இருக்க வேண்டும், உறுப்பு விற்பனையாக இருக்கக்கூடாது என்பதற்காக தமிழக புதுச்சேரியில் சட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது என்றார். நண்பர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்டோருக்கு எவ்வாறு உடல் உறுப்பு தானம் வழங்கலாம் என்பதை சிறுகதை மூலம் வழக்கறிஞர்களுக்கு விளக்கம் அளித்தார். கடன் பட்டால் கடனை தீர்க்க உறுப்பு தானம் வழங்கினால் அது விற்பனையாகும் பணம் என்ற ஒன்று உறுப்பு தானத்தில் வந்து விட்டாலே அது தானம் அல்ல என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து காரைக்கால் நீதி அரசர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். காரைக்கால் மாவட்ட நீதிபதி மோகன் உட்பட காரைக்கால் நீதிமன்றத்தில் உள்ள மற்ற நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்களும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அப்படியா?
2005 and trained mediators nationwide since 2007. Besides being a mediator and arbitrator with the Madras High Court Arbitration Center, he has authored and contributed to several publications on mediation.
Bilingual legal education app, that is LIFT, Law in Fingertips, and volunteering with the Madras High Court Gender Sensitization and Internal Compliance Committee, GSICC, prioritizing ADR, mediation, and access to quality legal representation for all parties. His early legal career was marked by a blend of general practice. In a significant judgment, he reclassified a conviction under the POCSO Act to one under Section 376 IPC after the prosecution failed to conclusively establish
As an inebriated driver under Section 304(2) and Section 109 IPC when a car caused fatal injuries due to drunk driving. He ruled that active participation such as sitting in their allegiance by the traditions, training and tenets of their noble profession to the
the discipline of law
is indispensably essential
is indispensably essential
for the authoritative and peaceful resolution of conflicts for all, for promoting social justice,
for promoting social justice, for safeguarding liberty,
for safeguarding liberty, and for protecting basic human rights.
and for protecting basic human rights.
அரசியல் அமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னால் அது முடியுமா என்றால் 63 நாயன்மார்ல ஒரே ஒரு நாயன்மார் தான் காரைக்கால் அம்மையார். ஆனால் இன்றைக்கு 90 வழக்கறிஞர்கள் 30 வழக்கறிஞர்கள் பெண் வழக்கறிஞர்கள். அப்போ அந்த சமநிலை, equality in status and equal opportunity for all. அப்போ அதை தான் என்ன சொல்றாங்கன்னா, லிபர்ட்டி நம்மளுக்கான உரிமை, சமத்துவம், equality of status and opportunity.
இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது. வணக்கம்.